Welcome to Ramathi Home. இந்த வீடியோவில் சூப்பரான டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப் என்ன பார்த்தோம்னா, நம்ம வந்து கேஸ் மேலே தோசை ஊற்றும் போதோ, சப்பாத்தி சுடும் போதோ, இல்லை பூரி போட்டுட்டு எடுக்கும் போதோ கண்டிப்பாக அந்த கேஸ் மேலே ஒரு துளி எண்ணெயாச்சும் கண்டிப்பாக சிதறும். அதுக்கு நம்ம ஸ்க்ரப்பரெல்லாம் போட்டு தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை, சோப்பெல்லாம் போட்டு தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. சுலபமாக ஏதாச்சும் ஒரு லெஃப்ட் ஓவர் மாவாக கூட இருக்கலாம். கோதுமை மாவு, மைதா மாவு, அரிசி மாவு, எந்த மாவு உங்ககிட்ட வந்து வேஸ்ட்டாக இருக்கோ அந்த மாவை வந்து எடுத்து எண்ணெய் மேலே வச்சுட்டு அதை ஃபுல்லாக ஒரு சாஃப்டான கிளாத்தில் தொடச்சி விட்டாவே போதும். அந்த எண்ணெய் பிசுப்பெல்லாம் சுத்தமாகவே இல்லாமல் போயிடும். அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, நம்ம ரெகுலராக வந்து மிக்சி வந்து யூஸ் பண்ணுவோம், யூஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுவோம். ஆனாலும் பின்னாடி இருக்கிற பார்ட்ஸில் வந்து நம்ம வந்து ஒழுங்காக கழுவ மாட்டோம் அப்பப்போ. அப்படி கழுவுனாலும் அதில் இருக்கிற அழுக்கு வந்து க்ளீனாகவே போகாது, அது அப்படியே பதிஞ்சிட்ருக்கும். அதுக்கு நான் என்ன டிப்ஸ் சொல்கிறேன்னா, ஒரு 2 இல்லை 3 சொட்டு வந்து விம் லிக்யூடு, அப்படி இல்லைன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சோப்பாக கூட இருக்கலாம். அதை வந்து ஊற்றிட்டு லைட்டாக வெது வெதுன்னு இருக்கிற தண்ணியை வந்து கொஞ்சம் ஊற்றிட்டு, ரொம்ப அழுக்காக இருந்துச்சுன்னா ஒரு 5 மினிட்ஸ் போல் அப்படியே ஊற வச்சு விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து இது போல் ஸ்பூனில் காட்டன், அப்படி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பரை வந்து சுற்றி லப்பர் வச்சு கட்டிப்போம். கட்டிட்ட பிறகு அந்த ஸ்பூன் வந்து நல்லா ஈஸியாகவே போகும், ஃபோக்குன்றதுனால ஈஸியாகவே போகும். அதனால் அந்த மாதிரி தேய்ச்சி அழுத்தி எடுத்தோம்னா அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே க்ளீனாகவே ஆகிடும். இந்த டிப் வந்து எனக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மிக்சி ஜார் பின்னாடி வந்து ரொம்ப க்ளீனாகவே ஆகுது. அப்படி நம்ம இது வந்து அழுக்கு அவ்வளோவா இல்லை, உடனே வந்து நம்ம க்ளீன் பண்ணலாம் அப்படின்னாலும் விம் லிக்யூட் வந்து கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே இன்ஸ்டண்ட்டாகவே நம்ம தேய்ச்சி எடுத்துட்டோம்னாவே நல்லாவே க்ளீன் ஆகிடுது. இந்த டிப் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ரமதி ஹோமுக்கு ஒரு லைக்கை போட்டுக்கோங்க, அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, வீட்டில் ஆம்லேட் போடுவோம், முட்டை குழம்பு வைப்போம், முட்டை வேக வைப்போம். அந்த ஓட்டை வந்து நம்ம வந்து தூர போட்டுருவோம். அதுபோல் இனிமேல் தூக்கி போடாமல் நம்ம வீட்டில் மொக்கையான சிசர் வந்து கட் பண்ணாமல் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஷெல்ஸை எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பேப்பர்ஸை கட் பண்ணாவே சூப்பராகவே கட் பண்ணும். அடுத்த டிப் வந்து அதே ஷெல்ஸை அதே முட்டை ஓடை வந்து மிக்சி ஜார் பிளேடு வந்து ரொம்பவே ஷார்ப் வந்து கம்மியாக இருக்கும். ஒரு சில டைம் வந்து சீக்கிரமாக நல்லா நைஸாகவே அரைக்காது. அதுக்கு ஃபஸ்ட்டு இதை போட்டு அரைச்சிட்டோம்னா நல்லா நைஸாக அரைக்கும் அடுத்த முறை.
இந்த டிப் வந்து நம்ம வீட்டில் வந்து குட்டி குட்டி டப்பா வந்து நிறையாவே இருக்கும். அந்த குட்டி குட்டி டப்பா வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஃபோக்கில், அப்படி இல்லைன்னா பின்னில், இல்லை ஷார்ப்பாக இருக்கிறதுல எதுலையாச்சும் ஹீட் பண்ணிவிட்டு அங்கங்கே ஹோல்ஸ் போட்டுப்போம். ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம மைதா மாவு, சால்ட்டு அது போல் வந்து நம்ம வந்து அதில் கொட்டி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கோதுமை மாவு தான் போட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். எதுக்குன்னா சப்பாத்தி தேய்க்கும் போது நம்ம ஒரு கிண்ணத்தில் பக்கத்தில் வச்சுட்டு நம்ம வந்து தேய்க்கும் போது மாவு வந்து ஃபுல்லாகவே செதறும். அது மட்டும் இல்லாமல் அதில் டிப் பண்ணிவிட்டு அந்த மாவு வந்து அப்படியே வச்சிட்டோம்னா கொஞ்சம் கட்டியாகவே ஆகிடும். அது திரும்பியும் யூஸ் பண்ணவும் முடியாது. அதனால் இது போல் டப்பாவில் இது போல் வச்சு யூஸ் பண்ணிக்கணும்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா Ramathi Home subscribe பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, நம்ம வந்து விளக்கு ஏற்றும் போது திரி யூஸ் பண்ணுவோம். திரி வந்து ரொம்பவே சீக்கிரமாகவே காலி ஆகிடும். இப்போல்லாம் நான் என்ன பண்ணுறேன்னா, காட்டன் இருக்கு இல்லையா, காட்டனவே நம்ம திரியாக ரெடி பண்ணிட்டோம்னா ரொம்ப நேரமும் எரியுது, சீக்கிரமாகவும் காலியாக மாட்டேங்குது. நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணுற திரியை விட இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. போல் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா Ramathi Home மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, அந்த திரி மேலவே நம்ம திரி வந்து ஏற்றுறதுக்கு வந்து ரொம்ப நேரமாக நெருப்பு குச்சியை வச்சு ரொம்ப நேரமாக காமிச்சிட்ருப்போம். ஆனால் மேலே ஒரு லைட்டாக கற்பூரம் மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த திரியை ஏற்றும் போது உடனே பிடிச்சிக்கும். நமக்கும் வந்து டைம் வந்து வேஸ்ட் ஆகாது, சீக்கிரமாக ஆரம்பிச்சிடும். அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, இது போல் கவரில் வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருவோம். அதில் வந்து சின்ன சின்ன பூச்சிஸ் எல்லாம் கூட போக வந்து நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது வந்து ஒரு டப்பாலையும் கொட்டி வச்சுக்கலாம். அப்படி டப்பா இல்லை எமர்ஜென்சி அப்படியே வச்சுருவோம் அப்படின்னா இது போல் கத்தியில் வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அந்த கவர் மேலே வந்து லைட்டாக வச்சு விட்டாவே போதும். அந்த கவர் வந்து ஃபுல்லாகவே க்ளோஸ் ஆகிடும். க்ளோஸ் பண்ணிவிட்டு வந்து நம்ம வந்து அப்படியே வச்சுட்டு அடுத்த முறை யூஸ் பண்ணும் போது என்ன பண்ணலான்னா, சிசரில் வந்து அந்த இடத்துல அப்படியே கட் பண்ணிவிட்டு கூட யூஸ் பண்ணிவிட்டு திரும்பியும் இதே டிப்பை வந்து இந்த கத்தியில் வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணி அப்படியே வச்சிட்டோம்னா கீழவும் சிந்தாது, பூச்சியும் வந்து உள்ளே போகாது. அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, இது போல் சாம்பிராணியெல்லாம் ஏற்றுறதுக்கு நம்ம ரொம்ப நேரம் தீக்குச்சியை வச்சு அப்படியே வச்சுருப்போம். அப்படி இல்லைன்னா விளக்குல வந்து ரொம்ப நேரம் காமிச்சிட்ருப்போம். அப்படி இல்லைன்னா கேஸில் வந்து ரொம்ப நேரம் அப்படியே காமிச்சிட்ருப்போம். அது மேலே ஒரே ஒரு கற்பூரத்தை மட்டும் வச்சு அப்படியே ஏற்றி விட்டுட்டோம்னா அது வந்து ஃபுல்லாகவே நல்லாவே பற்றிக்கும். நம்ம ரொம்ப நேரம் அதை வச்சு நிற்கணும் அப்படின்ற அவசியமும் இல்லை. அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய விபூதியை வச்சு தான் ஒரு சூப்பரான டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். விபூதி வந்து நிறைய இதுக்கு யூஸ் பண்ணலாம்.
இப்போது நான் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா, இது போல் விபூதியை வந்து நல்லா ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா கரைச்சிட்டு நம்ம வந்து ரெகுலராக முகம் பார்ப்போம் இல்லையா, அந்த கண்ணாடி மேலே அந்த விபூதியை ஃபுல்லாகவே பூசி விட்டுடுவோம். விட்டுட்டு அது வந்து நல்லா ட்ரை ஆன பிறகு நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் நல்லாவே காயட்டும். அப்போ தான் நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். விபூதி நல்லா ட்ரை ஆன பிறகு ஒரு சாஃப்டான கிளாத் எடுத்து அப்படியே அந்த விபூதி வந்து தொடச்சி எடுத்தாவே போதும். மற்றபடி நியூஸ் பேப்பரில் துடைக்கணும், தண்ணி ஊற்றணும் அப்படின்ற ஒரு அவசியமும் கிடையாது. அப்படியே நம்ம வந்து க்ளீனாக ஆகிடும். அந்த கண்ணாடி பண்ணும்போது ஒரு அழுக்குமே தெரியாது, நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் Ramathi Home subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்புக்கு போகலாம். அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, நம்ம வந்து சப்பாத்தி சுட்டு ஹாட் பாக்ஸில் வச்சுருவோம். வச்சிட்ட பிறகு அது கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோம்னா ரொம்ப கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து ஒரு சிம்பிளான டிப் தான். நம்ம வீட்டில் வந்து ரெகுலராகவே இருக்கும் இஞ்சி. இஞ்சி வந்து ஒரே ஒரு துண்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு நல்லா தோல் சீவி எடுத்துட்டு அதை வந்து நம்ம அந்த சப்பாத்திக்கு அடியில் வந்து வச்சு மேலே ஒரு துணியோ காட்டன் துணி அப்படி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பரை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அது ரொம்ப நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் நல்லா கொஞ்சம் சூடாகவே இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா அந்த சாஃப்ட்னஸ் வந்து கொஞ்சம் கூட கம்மியே ஆகலை. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சு சப்பாத்தி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கொடுங்க. அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, இது போல் கவரில் வந்து நம்ம வந்து கற்பூரம் வாங்குவோம். அதை வந்து ஒரு டப்பாவில் கொட்டி வச்சோம்னா கொஞ்ச நாள் கழித்து என்ன ஆகும்னா அந்த கற்பூரம்லாம் சின்னதாகிட்ருக்கும். அது போல் ஆகாமல் இருக்க ஒரு சிம்பிளான டிப்பு தான். நம்ம வீட்டில் வந்து ரசம் வைக்கிறதுக்கு வந்து மிளகு வந்து எப்பயுமே இருக்கும். 4லேருந்து ஒரு 5 மிளகை வந்து நம்ம வந்து அந்த கற்பூர டப்பாவில் வந்து போட்டு வச்சிட்டோம்னா அது வந்து கற்பூரம் வந்து கரையாமல் அதே சைஸில் இருக்கும். அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, தேங்காய் வந்து கத்தியில் நோண்டுறதுக்கு வந்து ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதுக்கு வந்து கேஸில் வந்து நம்ம எந்த தேங்காய் வந்து எடுக்க போகிறோமோ அந்த தேங்காவை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு அதை ஒரு கத்தியில் வந்து எடுத்தோம்னா ஈஸியாகவே வந்துடும்.